வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. December twenty fourth வந்து ஒரு மைல்ஸ்டோன் அப்படின்னு சொல்லணும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ISRO. ஐஎஸ்ஆர்ஓன்னா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். அவங்களுக்கு மட்டுமா இது ஒரு மைல்ஸ்டோன் அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, even for entire India and all Indians அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். எப்படி அப்படின்னா, நாளைக்கு வந்து ISRO வந்து த ஹெவியஸ்ட் சேட்டலைட் வந்து நியர் எர்த் ஆர்பிட்டுக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. The weight of that satellite எவ்வளோ இருக்க போகுது அப்படின்னா nearly about six point five tons அப்படின்னு சொல்லணும். இது வரைக்கும் இந்த லெவலுக்கு ஹெவியான சேட்டலைட்டை அவங்க லான்ச் பண்ணவே இல்லை அப்படின்னு கூட சொல்லணும். யாருக்காக பண்ண போகிறாங்க, அதுதான் இந்த இதில் வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லணும். There is ஒரு அமெரிக்கன் கமர்ஷியல் கம்பெனிக்காக, ஏஎஸ்டி அப்படிங்கிற அந்த அமெரிக்கன் கம்பெனிக்காக இந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் டன்ஸ் சேட்டலைட்டை லான்ச் பண்ண போகிறாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அகைன் இது ஒரு ஆச்சரியம். எதை பற்றி அப்படின்னா, இவங்க வந்து செல்லுலர் ஃபோனுக்காக கனெக்டிவிட்டிக்காக லான்ச் பண்ண போகிறாங்க. இப்போ ஒரு செல்ஃபோன்லேருந்து இன்னொரு செல்ஃபோனுக்கு நம்ம பேசணும் அப்படின்னா நார்மலி இது டவர் மூலமாக தான் கனெக்ட் ஆகும். கிரவுண்டில் வந்து நிறைய டவர் இருக்கும், அந்த டவருக்கு தான் அது போய் சேரும் ஃபஸ்ட்டு நம்ம பேசுகிறது, இல்லாட்ட நாம் அனுப்புகிற டேட்டா. அப்புறம் அந்த ச டவர்லேருந்து த்ரூ ஃபைபர் ஆப்டிக் மூலமாக அனதர் டவரை நோக்கி போகும். அது இப்படி தான் வந்து கம்யூனிகேஷன் நடக்கும். இப்போ வந்து இது மாறுபட்டு இருக்கணும் அப்படின்ட்டு இந்த ஏஎஸ்டிங்கிற கம்பெனி வந்து சேட்டலைட் லான்ச் பண்ண போகிறாங்க. அதுவும் ஹெவி சேட்டலைட்டு, ஸ்மால் சேட்டலைட்லாம் இல்லை, ஹெவி சேட்டலைட்டை லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த சேட்டலைட்டு வந்து நியர் எர்த் ஆர்பிட்டில் இருக்கும்போது about five hundred kilometres from the earth அப்படின்னு சொல்லணும். அண்டு இது வரைக்கும் எவ்வளோ சேட்டலைட் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா நியர்லி அபவுட் ரெண்டு குரூப்பில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது of course not from India but other கண்ட்ரீஸில் பண்ணியிருக்காங்க. About Blue Bird one two five அப்படின்னு சேட்டலைட்டும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை தவிர பிளாக் டூ அப்படிங்கிற அந்த கேட்டகரிலையும் சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இதை யூஸ் பண்ணி இன்னைக்கு பரவாயில்ல அந்த செல்ஃபோன் கம்யூனிகேஷன் நடக்குதான்னு பார்த்தா இல்லை, பட் டெமோ பண்ணி காமிச்சிட்டாங்க. இந்த சேட்டலைட்டை யூஸ் பண்ணி அண்டு வாய்ஸ் காலும் வீடியோ காலும் பண்ணலாம் கிரவுண்டில் இருந்துக்கிட்டே அப்படின்னு சொல்லி டெமோ பண்ணி காமிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அந்த கம்பெனிக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு அமெரிக்கன் கம்பெனியே இந்தியாவை நோக்கி வந்து இந்தியனில் லான்ச் ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணி அதை வந்து ஸ்பேஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் ஒரு இந்தியன் கம்பெனி, that is ஐஎஸ்ஆர்ஓக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அண்டு நாளைக்கு வந்து early morning maybe about between eight o'clock and ten o'clock வந்து இது ஸ்பேஸில் லான்ச் பண்ணப்படும் அப்படின்னு கூட சொல்லிடலாம் நம்ம. சரி, இதுதான் இதுதான் பிக்கஸ்ட் ஆர் ஹெவியஸ்ட் சேட்டலைட்டான்னு பார்த்தா இல்லை, இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க, பட் இந்த லெவலுக்கு இல்லை. Five point eight tons heavy சேட்டலைட்டை launch பண்ணியிருக்காங்க. அதுவும் ரீசெண்டாக தான் நடந்தது, அதுவும் இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் தான் நடந்தது. யாருக்காங்கன்னு பார்த்தா ஒன் வெப் கம்பெனி அப்படின்ட்டு. அகெயின் அது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரிங் ஆஃப் சேட்டலைட்ஸ் வச்சுருக்காங்க. அது மூலமாக ப்ராட்பேண்ட் கனெக்டிவிட்டிக்காக அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்லிங்கை தொடர்ந்து நிறைய பேர் வந்து போட்டி போட்டுட்ருக்காங்க. இந்த ஸ்பேஸ்லேருந்து கம்யூனிகேஷன் வந்து ப்ராட்பேண்டுக்காக நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் வந்து கியூபர் அப்படின்ட்டு வேறு வந்து பிசாஸ் அவருடைய கம்பெனி பண்ணுறாங்க. அப்புறமேலு வந்து ஸ்டார்லிங்க் அப்படின்ட்டு எலான் மஸ்கோட கம்பெனி வந்து ஏற்கனவே சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்களே about six thousand satellites launch பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து அதோட வயபிலிட்டி கூட நான் இப்போ ரீசெண்டாக பார்த்துருக்கேன். நான் one of the members of the Cauvery business வந்து அவர் வந்து போட்ஸ்வானாவில் உட்காந்துட்டு என்கிட்ட கனெக்ட் பண்ணுறது வந்து இந்த சேட்டலைட் மூலமாக தான் பண்ணிகிட்ருக்காரு. அது வந்து லான்ச்டு பை ஸ்டார்லிங்ஸ் ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லணும். ஸோ ரொம்ப எஃபெக்டிவாகவும் ரொம்ப கிளியராகவும் இருக்குது அப்படின்னு கூட இதை பற்றி சொல்லலாம் நம்ம. அந்த காஸ்ட் கூட பெரிய லெவலில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இவங்க இந்த ஏஎஸ்டி கம்பெனி எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து இந்த எக்ஸிஸ்டிங் மொபைல் டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட டைப் பண்ண போகிறாங்க. இது மாதிரி அமெரிக்காவில் பண்ணியிருக்காங்க, யூரோப்லேயும் பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் வந்து வோடஃபோனோட டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் ஆச்சுன்னா மேபி we can even அந்த வோடஃபோன் மூலமாகவே நம்ம வந்து சேட்டலைட் மூலமாகவே யாருக்கு கனெக்ட் பண்ணி பேசணுமோ இல்லை டேட்டா அனுப்பணுமோ அதை அனுப்பலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா சென்னை மாதிரி சிட்டிஸ் இல்லாட்ட பெரிய சிட்டிஸ்க்குன்னா இங்கே வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணலை. ஆக்சுவலாக பார்டர் ஏரியாஸ் இல்லாட்ட வந்து remote areas from the city அந்த மாதிரி ஏரியாவுக்கு தான் இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு பார்டர் ஏரியாக்கோ இல்லை ரிமோட் ஏரியாவுக்கு வந்து ஆக்சஸ் பண்ணுறதுங்கிறது இந்த டெரஸ்ட்ரியல் லைனில் டெரஸ்ட்ரியல் நெட்ஒர்க் மூலமாக பண்ணோம் அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லி ஆகும். அண்டு அதுக்கு வந்து அந்த லெவலுக்கு ரிட்டர்ன் வருமான்னு பார்த்தா இல்லை. ஸோ அந்த இடத்தெல்லாம் இவங்க ரீப்ளேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லிடலாம். சரி, ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன, காஸ்ட்டு எவ்வளோ இருக்க போகுது. இந்தியா பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்பேஸ் ஆர் சேட்டலைட் ஃபோன் கொடுக்குறதா இருந்தால் அந்த வந்து காஸ்ட் வந்து ரீசனபிளாக இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி. So இந்த கம்பெனி அதுக்கு தான் எய்ம் பண்ணுறாங்க, ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி போல் தான் எய்ம் பண்ணுறாங்க. ஸோ அதனால வந்து இது பாசிபிள் இந்தியாவில் பெனிட்ரேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு கூட சொல்லிடலாம். அண்டு எப்போ லான்ச் ஆக போகுது இந்த மாதிரி மொபைல் சேட்டலைட் கனெக்டிவிட்டி அப்படின்னா அது வந்து கிளியர் பிக்சர் இது வரைக்கும் தெரியல. ஆனால் கூடிய சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மொமெண்ட் அந்த லான்ச் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சோடனே இன்னொரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி சேட்டலைட்ஸை வந்து அவங்க லான்ச் பண்ண போகிறாங்க. அப்புறமேல இந்த சர்வீஸ் வந்து கமர்ஷியலைஸ் ஆகப்படும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பொறுத்து பார்ப்போம் இது வந்து எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக போகுது அப்படின்ட்டு. டெஃபினட்டாக வந்து இது சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்கே இந்த மாதிரி சேட்டலைட் கனெக்டிவிட்டி ஏற்கனவே ட்ரை பண்ணிட்டாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் மோட்டரோலா வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கம்பெனி அந்த இதுக்கு அது வந்து நடைமுறைக்கு இருந்தது. பட் ஆனால் கைவிடப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா it's very it was very costly அப்படின்னு சொல்லணும். அதனால் காமன் மேனுக்கு அது ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லணும். பட் ஆனால் இப்போ வந்து தி எக்ஸிஸ்டிங் டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸ் மூலமாக தான் இவங்க மார்க்கெட் பண்ண போகிறாங்க. As a additional add on சர்வீஸாக இவங்க கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லணும். அதனால் இது வந்து பாப்புலர் ஆகிறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கேதர் பண்ண முடியும் அப்படின்னா, இப்போ வந்து காம்படிஷன் வந்து கிரவுண்டில் மட்டும் இல்லை, ஈவன் ஸ்பேஸில் கூட வந்துருச்சு. ஏன்னா அந்த டெக்னாலஜியும் நிறைய கம்பெனிஸ் வந்து மாஸ்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்டு மாஸ்டர் மட்டும் பண்ணல, ஈவன் சேட்டலைட்ஸு கூட நிறைய பேர் லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்டு எஸ்பெஷலி அந்த ப்ரைவேட் செக்டார் அமெரிக்காலையும் இந்தியாவில் வந்து coming up private sector like Skyroot அந்த மாதிரி கம்பெனியும். ஸோ நம்ம வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இது மாதிரி நிறைய லான்ச்சஸ் அண்ட் யூனிக் லான்ச்சஸ் பார்க்க போகிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய மைல்கல்லாக அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாம், எஸ்பெஷலி ஃபார் ISRO. பட் ஆனால் இந்த மாதிரி லான்ச்சை பார்த்துட்டு நிறைய பேர் பொறாமைப்படுறது உண்டு அப்படின்னு நம்ம வந்து அடிக்கடி நியூஸ் பேப்பரில் பார்க்குறது உண்டு. ஈவன் ஆஃப்டர் வந்து சந்திரயான் வந்து மூணில் லேண்ட் ஆனோன்னே நிறைய western press, especially some leading ஜேர்னலிஸ்ட்லாம் என்ன கமெண்ட் பண்ணாங்கன்னா, ஒரு புவர் கண்ட்ரி ஏன் இந்த மாதிரி அனாவசியமாக அவங்க பணத்தை வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பார்த்தோம் நம்ம.
பட் நோ டவுட், அதாவது about eighty crore of people வந்து இந்தியாவில் வந்து less than one and half lakhs தான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க வருஷத்துக்கு. இதெல்லாம் உண்மைதான். பட் ஆனால் இது இப்படி இருக்கிறனால நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரான்டியர் டெக்னாலஜியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. சரி, நம்ம வந்து அடிக்கடி கேள்விப்படுறோம், இந்தியாவில் வந்து இந்த பெஸ்ட் பிரெயின்ஸ்லாம் வெஸ்டர்ன் எக்கானமிஸ்க்கு போயிடுறாங்க, அங்கே போய் செட்டில் ஆயிடுறாங்க, அது அங்கே வந்து ஒரு பெரிய கம்பெனியை அவங்களால பில்ட் பண்ண முடியுது அப்படின்னு கூட நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம ஏன் அது மாதிரி போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு இங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை அப்படின்னு கூட ஒரு இம்பார்ட்டன்ட் காரணம். அண்டு இந்த மாதிரி பெஸ்ட் பிரெயின்ஸை ஃபாரின் கண்ட்ரிக்கு போகாமல் தடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்கே கிரியேட் பண்ணணும். அதனாலேயே நம்ம சொல்லலாம் இந்த மாதிரி ISRO இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. ஆனால் இது வந்து நம்ம எப்படி ரீச் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நியர் அபவுட் ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸை ட்ரை பண்ணி இப்போ தான் அந்த பொசிஷனுக்கே ரீச் ஆகிருக்கோம், அந்த லான்ச் கேப்பபிலிட்டிக்கே ரீச் ஆகிருக்கோம். அதனால் நம்ம ஒன்றும் huge crores and crores of rupees வந்து ஸ்பெண்ட் பண்ணல டு அச்சீவ் this. With ரொம்ப ஸ்மால் பட்ஜெட்டில் தான் இந்த ஐஎஸ்ஆர்ஓவே இயங்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஈவன் சந்திரயான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு two hundred and fifty crores அந்த மாதிரி மணியை வச்சு தான் அந்த சந்திரயானே லான்ச் பண்ணி அங்கே லேண்டும் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த வெஸ்டர்ன் கிரிட்டிசிசம்லாம் என்ன எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இது வந்து ஒரு பொறாமையால் சொல்லப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியாவோட வளர்ச்சியை சகிக்க முடியாத சில குரூப்ஸ் வந்து இதை மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணும். எனியோ இந்த கிரிட்டிசிசம்லாம் நமக்கு வெரி எசென்ஷியல். நம்மக்கிட்ட இருக்க ப்ராப்ளத்தை இது வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அந்த அதே சமயத்தில் இந்த மாதிரி ஃப்ரான்டியர் டெக்னாலஜியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அதில் அச்சீவ்மெண்ட்டு பண்ணும்போது நிறைய யங்ஸ்டருக்கு இது ஒரு இது வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக அமையும். அவங்களும் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸை என்டர் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஃப்ரான்டியர் டெக்னாலஜியை மாஸ்டர் பண்ணுறதுக்கும் அவங்களும் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் நம்ம வந்து இதை அவுட்ரைட்டாக டிஸ்மிஸ் பண்ணிட முடியாது இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டையோ இல்லாட்டா அச்சீவ்மெண்ட்டையோ அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி கிரிட்டிசிசம் வந்து நம்ம எப்பொழுதும் பார்க்க போகிறோம். நல்லது செஞ்சாலும் நடக்கும், நல்லது செய்யலைனாலும் நடக்கும். அதனால் இதை பற்றி பொருட்படுத்த வேண்டியது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து இந்த லான்ச்சை வந்து ஆவலுடன் எதிர்பார்க்குறேன். Around eight o'clock to nine o'clock இது லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் நான். அது வெற்றிகரமாக நடக்கணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன். ஸோ என்னுடைய சார்பாக, Cauvery News இன் சார்பாக I wish all the best to I S R O. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அண்ட் இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.